வாரம் ஒரு தலைவர்களை பத்தி பார்ப்போம். அந்த தலைவர்ல இன்னைக்கு வந்து சீமான் ஐயா அவர்களை பத்தி பார்க்கலாம். அவர் வந்து நம்மளுக்கு எப்போ சீமான் ஐயா அவர்கள் நம்மளுக்கு எப்போ அறிமுகமானாரு, எந்த மாதிரி அறிமுகமானாரு, அவர் தமிழ் சிந்தனைகள் பத்தி, அவர் வந்து இப்ப என்னென்ன பிரச்சனைகளை சமாளிக்கிறாருன்றதை பத்தி பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு பெருந்தலைவர், இப்பயும் பெருந்தலைவர் தான், இருந்தாலும் ஒரு ஆட்சி அமைக்கிற சூழல்ல அவர் எந்த மாதிரி நடந்துக்குவாரு அப்படின்றத பத்தி இந்த வாரம் பார்க்கலாமாண்ணா?
போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். அரசியல்ல வந்து களத்தில் சீமான், சீமான் அவர்களை நீங்க எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அறிமுகமானாரு, எப்படி அறிமுகமானார்?
நான் இன்னும் நேரடியா சீமான் அண்ணனை சந்திக்கல. நீங்க அறிமுகமானார் அப்படின்னா எந்த விதத்துல அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு
கருத்தியல் ரீதியா அவரை எப்ப கவனிக்க ஆரம்பிச்சீங்க, எப்ப அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்க?
அது சொல்லணும் அப்படின்னா ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி சின்னமனூர்ல ஏதோ ஒரு நிகழ்வுக்காக நான் போயிருக்கேன்.
ம்.
அப்படி சின்னமனூர் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த துண்டறிக்கை வந்து கொடுத்தாங்க.
ம். ம்.
துண்டறிக்கை கொடுத்து இந்த மாதிரி மண்டபத்துல ஒரு நிகழ்வு நடக்குது, வாங்க வாங்கன்னு சொன்னவங்களோட விதம் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு.
ம்.
தோழரே தோழரேன்னு பேசினாங்க. ஏற்கனவே தோழரே தோழரேன்னு தோழருங்கிற வார்த்தையை பயன்படுத்துற நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
எங்க அப்பாவுமே சிஐடியில கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேல 30, 35 வருஷமா இருக்காரு.
மெம்பரா இருந்திருக்காரு. ம்.
அதை விட்டு போகாம தான் இருக்காரு. அவருமே தோழரே பாசு அப்படிங்கிற வார்த்தைகளை அதிகமா பயன்படுத்தாரு. ஆனா இவங்க தோழரேன்னு பயன்படுத்தின எல்லாருமே பாத்தீங்கன்னா இளம் வயது பசங்க.
ம். ம்.
அதாவது கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க. அந்த கல்யாணம் அப்படிங்கிறப்ப வலது இடதுன்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான வயசு.
ம்.
அந்த மாதிரி பசங்களா இருந்தாங்களா அப்ப யங்ஸ்டர்ஸ், அதாவது இளம் வயது உடையவங்களா இருப்பாங்க.
நல்லா யங்ஸ்டர்.
ஒரு 30 வயசுக்கு உட்பட்டவங்க அதிகமா வந்து பங்கெடுத்துட்டாங்க. இதுல இந்த 20 to 25 அந்த மாதிரி ஆளுகளையும் நிறைய பார்க்க முடிஞ்சுச்சு. அப்ப எனக்கு நான் இந்த மாதிரி ஆளுகள்லாம் பார்த்தல. தோழரேன்னு சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40, 50 வயசுக்கு மேல இருக்கவங்க தான் அதிகமா தோழருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறவங்களா இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இதனோட வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மண்டபம் பார்த்தேன். சரி சும்மா தானே இருக்கும், ஒரு எட்டு வந்தது வந்துட்டோம், ஒரு எட்டு என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு போய் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நான் அரசியல் நிகழ்வுகள்ல கலந்துகிட்டே கிடையாது. அப்படி போயிருக்கப்ப சீமான் வராரு அப்படின்றாங்க. சீமான் யாருன்னு சத்தியமான தெரியாது, தப்பா யாரும் எடுக்கக்கூடாது.
10 வருடத்திற்கு முன்னாடி சீமான் யாருன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லதான்.
சீமான் வராரு, அது சீமான் வராரு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எனக்கு சீமானை பத்தி சத்தியமா தெரியாது. திடீர்னு மண்டபத்துக்கு போறேன். அந்த மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஊருக்கே கடைசியில இருக்கும் அந்த மண்டபம், சின்னமனூர்ல அவுட்டர்ல இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படிங்கிறப்ப அந்த மண்டபத்துக்கு உள்ள போறேன். அந்த வரவேற்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது.
ம். ம்.
ஒரு அன்பு கலந்த ஒரு வரவேற்பு. அதாவது யாருன்னே தெரியலனாலும் முகம் முழுக்க மலர்ந்து அந்த வாயில புன்னகையோட வாங்க தோழரே அப்படிங்கிற மாதிரி இந்த கையை எப்படி காட்டுறது, இந்த மாதிரி நிகழ்வுலாம் பாக்குறது கொஞ்சம் வித்தியாசமாச்சு. என்னடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. திரும்ப மண்டபத்துக்குள்ள போனேன். எல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அண்ணன் சீமான் வராரு அப்படின்னாங்க. அப்புறம் அண்ணன் சீமான் வந்து மேடை ஏறி வந்தாரு. ஏறி வந்த உடனே பாத்தீங்கன்னா எல்லாரும் அண்ணனை கோஷம் போட்டு வரவேற்றாங்க.
வரவேற்றாங்க.
வரவேற்ற உடனே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிகழ்வு எடுத்துட்டா முதல்ல என்ன செய்வாங்கன்னா மாலை போடுவாங்க, வாழ்க கோஷம் போடுவாங்க, சால்வை போடுவாங்க.
சால்வ போடுவாங்க.
சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தாலேயே மாலையெல்லாம் போட்டிருப்பாங்க. நிறைய படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, நிறைய தலைவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரூபா நோட்டுகள்லேயே மாலை போடுவாங்க.
ஆமா, பார்த்திருக்கோம்.
ஆனா இங்க வந்து என்னன்னா அவருக்கு கொடுத்தது எல்லாமே புத்தகங்களை கொடுத்தாங்க.
ம்.
அது புத்தகங்களை கொடுத்து முடிச்சோன்னே திரும்ப வந்து அவருமே மேடையில சொன்னார், யாரும் வந்து எனக்கு சால்வை போட வேண்டாம், மாலை போட வேண்டாம். அப்படி நீங்க அது அண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி அந்த தொகுப்பாளர் இருப்பார் இல்லையா, அந்த விழாவை நடத்தி கொடுக்கறதுக்கு அந்த முன்னாடி முன்னுரை கொடுப்பவர், அவர் சொல்லிட்டாரு, யாருமே அண்ணனுக்கு சால்வையோ மாலையோ போடக்கூடாது, நீங்க அண்ணனுக்கு எது கொடுக்குறா இருந்தாலும் புத்தகங்கள் கொடுங்க, அந்த புத்தகங்கள்ல வந்து உங்க பேரை எழுதியே நீங்க கொடுக்கலாம், நீங்க தான் கொடுக்குறீங்கிறத உங்க பேரை எழுதியே நீங்க அந்த புத்தகங்களை கொடுக்கலாம்.
ஒருங்கிணைப்பாளர்கள். புத்தகங்களா கொடுங்க.
இதுல வந்து நாங்க நூலகங்கள் நிறைய அமைக்க போறோம் தமிழ்நாடு முழுக்க. அந்த நூலகங்கள்ல வந்து நீங்க கொடுக்குற புத்தகங்களை வச்சிருப்போம், அந்த புத்தகங்கள் உங்கள் மூலமா நான் நிறைய பேர் பயனடைவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கொடுத்தாங்க. அதே மாதிரி அண்ணன் வந்தோன்னே எல்லாருமே சால்வை யாருமே போடல. அந்த நிகழ்வு வந்து எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு.
நெகிழ்வை அளிச்சிருச்சு.
அந்த நிகழ்வு வந்து நெகிழ்வு அளிச்சிருச்சுன்னு சொல்லலாம். அப்படிங்கிறப்ப பார்த்தேன், என்னடா இது கொஞ்சம் வித்தியாசமானதா இருக்கு, இது என்ன அமைப்புன்னு எனக்கு தெரியல. அதாவது அரசியல் அமைப்பா அப்படிங்கிறது எனக்கு தெரியாம வந்தது.
ம்.
அதுல இருந்து எனக்கு ஒரு ஈடுபாடு வந்தது, என்ன ஒரு வித்தியாசமா போறாங்கன்னு. எல்லாம் அதுக்கடுத்து அரசியலை பத்தி நான் அதுக்கடுத்து தான் உணர ஆரம்பிச்சேன். எங்க பெரியப்பா கூட நாங்க சண்டை போட அடிக்கடி, அவரு ஒரு கட்சியை சார்ந்தவர், எங்க அப்பா ஒரு கட்சியை சார்ந்தவர்.
கொஞ்சம் கொஞ்சமா. ஓகே.
அப்ப எங்களுக்குள்ள நல்லா யார்கிட்ட பேசணும்னா அவங்கள்ட்ட சில நேரங்களை வாக்குவாதம் பண்ணுவேன், அதாவது விதண்டாவாதமா பேசுவேன்னு வச்சுக்கோமே.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பேசுவேன். அந்த மாதிரி பேசுறப்ப இந்த அரசியல் நிகழ்வு நான் அப்புறம் தான் பின்தொடர ஆரம்பிச்சேன்.
ம்.
அரசியல்னா என்ன அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். சீமான் அண்ணனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வந்து தமிழ் தமிழ் பேசுற நிறைய தலைவர்களை நான் பார்த்துட்டேன்.
ம்.
நேரடியா பார்க்கல, இருந்தாலும் கேள்விப்படுறோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. நம்ம பார்க்கிறோம்னு சொல்றது எல்லாமே கருத்தியல் ரீதியா பார்க்கிறோம். ஆ, ஆ.
அப்படி பாக்குறப்ப பாத்தீங்கன்னா தமிழை பத்தி பேசுற தலைவர்கள்ல யாருமே தமிழுக்காக பெருசா எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
மெனக்கெட்டது மாரி தெரியல.
அதாவது அவங்க தமிழ் பேசலாம், ஆனா அடுத்தவங்க யாரையும் தமிழ் பேச வைக்கல.
ம். தூண்டல.
தூண்டுனாங்களோ இல்லையோ அது வேற விஷயம். அவங்கள பின்தொடர யாரும் பெருசா தமிழ்ல வந்து முனைப்போட ஒரு ஆர்வத்தோட வரல. மேடை பேச்சாளர்களை தவிர்த்து தமிழ்ங்கிறது எங்க இருந்துச்சுன்னா மேடையில மட்டும் மேடை பேச்சா இருந்தது.
ம்.
அப்புறம் சினிமா நிகழ்வுகள்ல அந்த அதாவது என்ன சொல்றது, இந்த மீடியாக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா டிவி ஷோக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேசுவாங்க.
ஆமா.
தமிழ் பேச்சு மூச்சு இந்த மாதிரி சில நிகழ்வுகள்ல அந்த நிகழ்ச்சிகள்ல மட்டும்தான் தமிழ் வந்து பேசப்படும்.
இருந்திருக்கு. பேசப்படுது.
அதிகமா ஆங்கிலம் கலந்து தான் பேசுவாங்க. இப்ப நம்ம பேசும்போதே ஆங்கிலம் அதிகமா கலந்துரும், ஏன்னா அது வேற வழி இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமாமா.
ஆனா சீமான் அண்ணனை பின்தொடர்ற எல்லாருமே அந்த தமிழ்ங்கிற விஷயத்துல ஆர்வமாகவும் அந்த அந்த விஷயத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா விடயம் சொல்லுவாங்க, சுழியம் சொல்றது. இதை யாரு பண்ணாங்கன்னா
இல்ல நீங்க கிண்டல் பண்றது ஒண்ணு இன்டரப்ட் பண்ணிக்கிறேன்னா, இப்போ கிண்டல் பண்றப்ப கூட கோபி சுதாகர் கிண்டல் பண்ணுவாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க.
ம்
அதுல கூட வந்து YouTubeக்கு உன் குழாய் அஞ்சல்னு ஏதோ சொன்னாங்க.
ம்
எனக்கு ரொம்ப நாள் என்னடா என்னடா அப்படின்னு YouTubeக்கு அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றாரு அப்படின்ற மாரி கிண்டல் பண்ணாங்க. ஆனா நான் வந்து அத கிண்டலா பார்க்கல.
ம்
ஓ! தனித்தமிழுக்கு இவ்ளோ உள்ள ஆழ்ந்து போயிருக்காப்ல. அது வரவேற்கத்தக்கது தான் அப்படின்னு தான் என்னோட பார்வை இருந்திருக்கு.
ம்.
அந்த காமெடி நீங்க பார்த்தது இல்லன்னு நெனைக்கிறேன்.
நான் சரியா பார்க்கல.
ஆமா, ஆமா.
தமிழுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, தமிழுக்கு ஒரு சிறப்பு, தமிழ் அதாவது ஆர்வலர்களுக்கு ஒரு விஷயம் பண்றாங்க. என்னன்னா, மத்த மொழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப போலீஸ் ஸ்டேஷன் வந்து கேரளால வந்து போலீஸ் ஸ்டேஷன் தான் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அத வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்ற மாரி காவல் நிலையம்னு சொல்ல மாட்டாங்க. சில வார்த்தைகள்லாம் ஆங்கிலத்த ஆங்கிலத்த அப்படியே பின்தொடர்றாங்களே தவிர, அவங்க மொழியில பின்தொடர்றாங்க.
ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
ஆனா தமிழ்ல மட்டும் ஒரு சிறப்பு என்னன்னா, இமெயில், மின்னஞ்சல், இந்த மாரி குழம்பி, இந்த மாரி ஒவ்வொரு பொருளுக்குமான, ஒவ்வொரு சொல்லுக்குமான தமிழாக்கத்த கொண்டு வந்துர்றாங்க.
மின்னஞ்சல். ஆ. ஆ. ஆமா, ஆமா.
நம்ம மக்கள்ட்ட அது ஒரு சிறப்பு. அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா, ஆர்வலர்களையும், ஆராய்ச்சியாளர்களையும் உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஆனா ஒண்ணே ஒண்ணுன்னா, இந்த குழம்பி அப்படின்ற வார்த்தை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றத மட்டும் நம்ம அடுத்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம். சரி.
ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம ரொம்ப ஆச்சரியத்த ஊட்டுற விஷயம் கூட.
ம்.
நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம்.
எடுப்பெல்லாம் இருந்துச்சு.
இல்ல, அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விடயத்தையும் சொல்லியிருந்தேன்.
ம்.
என்ன அப்படின்னா, இந்த தமிழ் தமிழ்னு பார்க்கிறப்ப மானாட, மயிலாட நிறைய இதெல்லாம் பார்க்கிறோம் இல்லையா?
ம், ம்.
பார்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா, தலைப்புகள் மட்டும் தான் தமிழ்ல இருக்குமே தவிர, உள்ளுக்குள்ள வந்து மைண்ட் ப்ளோயிங் டிக்ஷனரியில இதுக்கு மேல எனக்கு சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லைன்னு புஷ்பாக்கா நிறைய சொல்லுவாங்க.
ஆமா.
புஷ்பாக்கா மட்டும் இல்ல, அங்க இருக்கவங்க 2 பேருமே போட்டி போட்டுக்கிட்டு டிக்ஷனரியில வந்து ஆங்கில வார்த்தைகளை தேடி அலைவாங்க பாராட்டுறதுக்காக.
ஆங்கில வார்த்தை ம்.
தமிழ்ல ஒரு வார்த்தையும் தேட மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது அண்ணன் ராமதாஸ் அவர்கள் இருக்காங்க. பாமக தலைவர் திரு ராமதாஸ் ஐயா இருக்காங்க.
ஆ. ஆ.
அவங்கள்ட்ட ஒரு சிறப்பு என்னன்னா, அங்க மக்கள் டிவின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த டிவி எவனுமே பார்க்க, மன்னிக்கணும், நான் பார்க்காமலே இருந்தேன். அந்த மக்கள் அந்த அந்த நம்ம லோகோவுக்கு என்ன தமிழ்ல சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
அப்படிங்கிறப்ப அந்த லோகோ எல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள்னு போட்டிருக்கோம். அதுல ஒரு பெரிய ஒரு
ஆனா ஃபர்ஸ்ட் வந்து சீமான் வந்து எப்படி உங்களுக்கு அறிமுகமானாருன்னு பார்த்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் அவரோட தமிழ் பற்ற பத்தி சொன்னீங்க.
ம்.
தமிழ் பற்றுல இருந்து எங்க போனீங்கன்னா, இதே மாதிரியான தமிழ் பற்று மக்கள் சேனல்ல பாமக தலைவருக்கும் இதே மாதிரியான மக்கள் பற்று இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
மொழிப்பற்று, மொழியோடு சேர்ந்த மக்கள் பற்று.
மொழி பற்று, சாரி, மக்கள் பற்று. ஓகே. மக்கள், அதுதான் மக்கள் சேனல்னு வச்சிருக்காங்க. அத பத்தி சொன்னீங்க.
ம்.
இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து தேர்தல் சந்திச்சிருக்காரு.
ம்.
தொடர்ந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமான முன்னேற்றம் இருக்கு.
ம்.
இப்போ அடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த முயற்சி, அடுத்த கட்டம், சீமானோட வளர்ச்சி.
அடுத்த கட்டம் வந்து பாத்தீங்கன்னா, சீமான் அண்ணனோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நான் என்னோட கணிப்புல பாக்குறேன்.
உங்களோட கணிப்பு என்னது?
அதாவது நிறைய பேர் வந்து அவரை கூட்டணி கட்சிக்குள்ள இழுக்கிறதுக்கு, அதாவது தள்ளுறதுக்கு, அந்த ஒரு எண்ணத்தை தூண்டுறதுக்கு முயற்சிக்கிறாங்க.
ஆமா.
கூட்டணி இவரோட வந்து வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் வந்து மக்கள் வந்து இவர் மீது வச்சிருக்க மிகப்பெரிய அன்பு. அந்த அன்புக்கு முக்கியமான காரணம் வந்து அவரோட கொள்கை, அவரோட கொள்கை, அவரோட ஆளுமை, இதெல்லாம் தான் காரணம்.
ஆ. ம், ம், ம்.
இன்னைக்கு வரைக்கும் தனிச்சு வந்து போட்டிடுறது. அதாவது இப்ப விஜய் வந்து பாத்தீங்கன்னா 2000 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வர்றாரு அப்படின்றாங்க.
ம். <laughs> பெரிய தியாகம் தான் பண்ணியிருக்காரு.
2000 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வர்றாரு, அவர் பெரிய தியாகி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் அவரை பத்தி குறையும் சொல்லலை.
இல்ல, இல்ல.
ஆ.
இல்ல அப்படி பேசுறாங்களே. இப்ப இவருமே பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தா தான் உள்ள வர முடியும்.
ஆமா,
அரசியலுக்கு வர்றது சாதாரணமா இல்ல. இப்ப 100க்கும் மேற்பட்ட வழக்குகளை சந்திச்சிருக்காரு. அவர் நிம்மதியா வந்து வீட்டுல உட்கார முடியாது.
ஆமா.
கட்சி மீட்டிங் அது இது நிறைய போயிட்டு வந்துகிட்டு அதுக்கு மேல வழக்குகளையும் சந்திச்சு போராடி வர்றாரு.
ம்.
இன்னும் வழக்குகள் புதிதா நிறைய பதியப்பட்டுக்கிட்டே இருக்கு.
போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட போட்டாங்க ஒரு 4 வழக்கு.
அதுக்கெல்லாம் இப்போ நீதிமன்ற வளாகங்களை வந்து நாடிக்கிட்டே இருக்கணும். இவருக்கு வேற வேலையே இருக்காது. அதான் மனுஷன் நிம்மதியா தூங்க கூட நேரம் இருக்காது.
ஆமா, ஆமா.
அந்த அளவுக்கு அவர் அடுத்து அது வந்து இவரோட முன்னேற்றத்தின் அறிகுறிகள் தான்.
ம்.
இவர் தனிச்சு போட்டிடுறாரு, இதுதான் இவரோட வலிமை அப்படிங்கிறதுனால சூசகமா என்ன நடக்குது அப்படின்னா, மறைமுகமா ஒரு திணிப்பு, நீங்க கூட்டணிக்கான ஒரு உந்துதலை வந்து, அதாவது கூட்டணிக்கு போறதுக்கான போக வைக்கிறதுக்கான முயற்சிகளை நிறைய வந்து செய்தியாளர்களே.
ஆ. கூட்டணிக்கு வாங்க. இப்போ அப்ப நீங்க வந்து கூட்டணி வேணாம்னு நினைக்கிறீங்களா? இப்போ கூட வந்து பத்திரிக்கையாளர் மணின்னு ஒருத்தரோட பேட்டி.
ம்
சீமானும் பத்திரிகையாளர் மணியும் பேட்டி.
ம்
அப்ப வந்து நீங்க கூட்டணிக்கு போலேன்னா அது தற்கொலைக்கு சமம் அப்படின்ற மாரி மணி சொன்னாரு.
அது மட்டும் சொல்லல, இல்ல அது மட்டும் சொல்லல, உங்களை நம்பி வர்றவங்க எல்லாம் சோர்ந்துருவாங்களே, சோர்ந்துரும், உங்களை நம்பி பயணிச்சு வர்ற அந்த தம்பிமார்கள்லாம் சோர்ந்துருவாங்களே அப்படின்றாங்க.
அது அந்த கருத்து என்னன்னு? ஆ. ஆமா.
அவர் கேள்வி கேட்டாரு. இதுவே கிட்டத்தட்ட வந்து ஏன் நீங்க கூட்டணிக்கு போக வேண்டியதானே நேரடியாவே கேட்டாரு.
போய் தான் ஆகணும்.
இது என்ன அப்படின்னா, அவர் கூட்டணிக்கு போயிட்டாருன்னா அவ்வளவுதான். சராசரியா மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி சீமானும் ஒரு சாதாரண அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்கு வந்தோம். மக்கள் வந்து ஒரு
இல்ல அதுக்கு அவரு ஒரு நல்ல பதில் சொன்னாரு. நான் யாரு கூட போய் சேர்றது? அப்படின்னாரு. ஏன்னா இவரு அந்த பக்கம்.
ஒண்ணு இந்த பக்கம் இல்லைன்னா அந்த பக்கம், ஏதாவது ஒரு பக்கம் போகணும். எந்த பக்கம் போனாலும் யாருக்கு லாபம் அப்படின்னா, அண்ணன் அவரு
திமுகவுக்கு தான்
இல்ல புதல்வர் இருக்காரு, அவர் பேரு எனக்கு மறந்துருச்சு, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்து சுதந்திரமா போயிடுவார் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
உதயநிதி ஸ்டாலின். ஆ, ஆ, ஆ.
என்னன்னா அவருக்கு போட்டியே இல்லை. நான் கூட்டணி வச்சிட்டேன்னா அப்புறம் எல்லா பேரும் என்ன செய்வாங்க, பழையபடி போட்டியே இல்லாம வந்து தம்பி உதயநிதி ஸ்டாலின் வந்து முதல்வர் ஆயிடுவார், அடுத்த முதல்வர் ஆயிடுவாரு.
ம்.
போட்டிங்கிறது யாரு? ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க அவங்கள குறை சொல்றாங்க, அவங்க இவங்களை குறை சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேருமே ஒரே தப்பை தான் பண்றாங்க. அப்ப மாற்றுன்னு ஒண்ணு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களை வந்து முன்னிலைப்படுத்தினாங்க.
ம்.
அவரை முன்னாடி இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது. புதிய புதிய அரசியல்வாதிகள்லாம் சின்ன ஒரு சில கட்சிகள்லாம் புதுசா உருவாகுது.
ம்.
அதுகளுக்கெல்லாம் அந்த சமுதாயம் சார்ந்த மக்கள் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதுக்கு என்னன்னா, சமுதாய பற்றோட ஜாதி பற்றோட முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, இன்னொன்னு மாற்றுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஏற்கனவே அந்த சமுதாயத்துக்குன்னு ஒரு தலைவர் இருப்பாரு, இருந்தாலும் புதுசா ஒருத்தர் வர்றாருன்னா அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமா.
அதே மாதிரிதான் இது வந்து சமுதாய ரீதியா தமிழ்நாடு முழுக்கன்னு பார்க்கும்போது முழு முழு தமிழ்நாட்டு மக்களுமே என்னன்னா ஒரு மாற்று அரசியல் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அண்ணன் விஜயகாந்த் வந்தாரு, காலத்தின் கோலத்தால அவர் போயிட்டாரு.
ஆமா.
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப சீமான் அண்ணன் அன்றிருந்து இன்று வரை வந்து பிடிப்பு மாறாமல் செயல்பட்டு வர்றாரு, இருக்காரு.
இருக்காரு. செயல்படுறார்.
இது தடம் மாறினார். இந்த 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 தண்டவாளத்துல இந்த இந்த ரெண்டு கம்பியை நேரா பிடிச்சி பயணிச்சு போனார்னா கடைசி வரைக்கும் நல்லா இருக்கும். இதை விட்டு தடம் மாறினார் அப்படின்னா தடம் புரண்டுருவார்.
மாறுனார்னா கஷ்டம்.
அதுதான் அது அண்ணன் தெளிவா புரிஞ்சுதான் தடம் மாறாம போறாரு.
இல்ல அதுல ரொம்ப நிலைப்பாடோட இருக்காரு. அந்த பேட்டியில நம்ம பார்த்தோம்.
ஆமா, அவர் மக்களோட கூட்டணின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாரு.
ரொம்ப நிலைப்பாடோட இருந்தாரு. அது மகிழ்ச்சியான விஷயம் தான். ஆனா அடுத்த தேர்தல்ல வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா?
ஆ அதாவது நம்ம அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள்லாம் கிடையாது.
பார்வையில.
நம்ம அடி மட்டத்துல அடி ஒரு தூசின்னு சொல்லலாம்.
இல்ல, இந்த தூசியில இருந்து தானே அந்த கட்சியே உருவாயிருக்கு.
அந்த ரேஞ்சில தான் இருக்கும். இந்த இந்த தூசியில இந்த தூசிக்குள்ள என்ன இருக்குங்கிறத பத்தி தான் நம்ம பேசுறோமே தவிர, ஏன்னா மக்கள் பாக்குறவங்க நினைச்சிடக்கூடாதுல்ல, இவங்க பெரிய அப்பா டக்கரு டப்பா வரைக்கும் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு பகுமானம் பண்ணி தர்றாங்க அப்படின்னு நினைக்க கூடாதுல்ல.
ஆமா.
நம்மளோட கருத்துக்கள், என் மனசு இந்த தூசிக்குள்ள என்ன ஓட்டம் இருக்குங்கிறத நம்ம பேசுறோம்.
ஆமா. பதிவு
அப்படி பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வெற்றி தோல்விங்கிறத விட முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும், அதுல மாற்றமே கிடையாது.
ஆமா.
அண்ணன் சீமான் அவர்களுக்கான முன்னேற்றம் அடுத்தடுத்து இருக்கும்.
ம்.
ஒரு அதாவது மிகப்பெரிய ஜாம்பவான்கள் 50 வருஷம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டவங்க மக்களுக்குள்ள சில திணிப்புகளை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஆமா.
அந்த திணிப்புகள் வந்து அதாவது எடுத்துக்காட்டு அப்படின்னா, நான் கமுதியிலிருந்து வரும்போது ஒரு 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 கட்சியை சார்ந்த நபர் வந்து தன்னோட மகளோட வந்திருந்தாரு.
எடுத்துக்காட்டு சொல்லலாமா? ம்.
அவருக்கு இருக்க நான் இடம் கொடுத்தேன். அதாவது என் வண்டி கிடையாது, நான் அரசு பஸ் பேருந்துல வந்து பயணிச்சு வரும்போது என் பக்கத்துல இடம் வாங்கின உட்காருன்னு உட்கார வச்சேன்.
ம். <laughs> சரி, சரி. ஆ.
அப்ப எப்பயுமே சில நேரங்கள்ல அரசியல் சார்ந்து சில விஷயம் சில நேரங்களில் பேசுவேன், பொதுவா பேசுவேன்.
பகிர்வார்.
சில பேர் அரசியல் ஈடுபாடோட பேசும்போது அவங்கள்ட்ட அரசியல் பேசுவேன்.
ம்.
அப்படி பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு கட்சியை சார்ந்திருந்தார். அவர்கிட்ட நான் நிறைய பேசி வரும்போது அவர் சொன்னாரு, நான் பரம்பரை பரம்பரையா, அதாவது அவங்க தாத்தா, அதாவது என் பக்கத்துல உட்காந்து பயணிச்சார் 50 வயசுக்கு மேல இருக்கும்.
ஆ.
நான் சொல்றது கமுதியில சோலார் பிளான்ட் ஆரம்பிச்சிருந்தாங்களே அந்த டைம், அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன்.
ஓகே. 5 வருடத்துக்கு முன்னாடி பயணிக்கிறப்ப அவர் வந்து அவருக்கே 50 வயசு.
முன்னாடி நான்
ஆனா அவர் பதிவு பண்றது. என்ன பதிவு பண்றாரு?
அவர் பதிவு பண்ற என்ன பதிவு பண்ணா, நான் கிட்டத்தட்ட 3 தலைமுறையா நாங்க வந்து ஒரு நான் இப்ப கட்சியை சொல்ல விரும்பல, ஏன்னா நீங்களா குறிப்பிட்ட ஒண்ணு சொல்லிருக்கேன்.
திமுக தான். இல்ல, இல்ல. திமுக தான்.
ஏதோ ஒரு அரசியல் கட்சி, திராவிட கட்சிப்பா, ஓப்பனா சொல்றேன், திராவிட கட்சி, எந்த கட்சி நான் சொல்ல விரும்பல, ஒரு திராவிட கட்சியை தான் நான் சார்ந்து வந்திருக்கோம்.
இல்ல, இல்ல. குடும்ப கட்சி. ஆ. ஆ, ஆ.
ஆனா அதுல என்ன விஷயம் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையா இருந்திருக்கோம் அப்படின்னாரு.
ஆ.
சரிங்க, அந்த கட்சினால உங்களுக்கு பரம்பரை பரம்பரையா வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சு?
என்ன பலன் கிடைச்சுச்சுன்னு கேட்டிருக்கீங்க. ம்.
அதாவது இன்னும் பரம்பரை மாறாம வர்றீங்க, உங்க தாத்தா உங்க அப்பா இப்ப நீங்க வர்றேன்றீங்க, வர்றீங்க அப்படின்னா
ம். என்ன செஞ்சுச்சு அந்த கட்சின்னு நீங்க கேட்டிருக்கீங்க.
கட்சிக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டேன். நான் நிறைய பண்ணிருக்கேன்ப்பா அப்படின்னாரு.
ம்.
கட்சி உங்களுக்கு இந்த 3 தலைமுறையில இருந்தீங்களா, உங்களுக்கு என்ன செஞ்சுச்சு அப்படின்னு கேட்டேன்.
கட்சி உங்களுக்கு என்ன பண்ணுச்சு?
அவரு
இது ரூ. 1 அரிசி.
பிம்பிலிக்கா பியாப்பிங்கிற மாதிரி தான் கடைசியில என்ன சொன்னார் அப்படின்னா, ஐயா நாங்க பற்றோட இருக்கோம், எங்க தாத்தா வந்து வழி வழியா நாங்க பற்றோட இருக்கோம், எங்களுக்கு கட்சி என்ன செஞ்சுங்கிறத விட நாங்க கட்சிக்கு பிளக்ஸ் அடிக்கிறதுல இருந்து காசு கொடுக்கறதுல இருந்து நிறைய அந்த உள்ளூர் நிகழ்வுகள்ல, அதாவது உள்ளூர் நிகழ்வு வர்றப்போ ஒரு மீட்டிங்கே போடுறாங்கன்னா அதுக்கு மேடை போடுறதுக்கு இந்த மற்ற செலவுகளுக்கெல்லாம் நாங்க பெரிய ஆளுங்க அப்படிங்கிற முறையில நாங்க காசு கொடுப்போம், மற்றபடி எதுவும் இல்லை.
<laughs> ம். உழைச்சிருக்கோம்.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், என்னன்னா இந்த மாதிரி பரம்பரை பரம்பரையா பரம்பரை பரம்பரையான்னு யோசிக்கிறத விட நீங்க எந்த கட்சிக்கு வேணுமாலும் வாக்களிக்கலாம், இல்ல யாருக்கு வாக்களிச்சால் நல்லதுன்னு யோசிச்சு வாக்களிக்கலாம்ல.
மாற்றம் கொஞ்சம் இது பண்ணலாம்.
நீங்க பரம்பரை பரம்பரையா வாக்களிக்கிறத விட நீங்க யாருக்கு வேணுமாலும் வாக்களிங்க, உங்களுக்கு பிடிச்சு நீங்க வாக்களிக்கிறீங்களா அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் அவர் யோசிச்சு யோசனையோட பதில்கள் சொன்னார், தயக்கத்தோட தான்.
தயக்கத்தோட பதில்.
அதாவது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோப்பா, நான் வந்து இந்த கட்சிக்கு தான் பரம்பரை பரம்பரையா ஓட்டு போடுறேன் அப்படிங்கிறத மக்கள் மனநிலையில நிறைய ஊறி போச்சு.
மாற்றம் இல்லாம ஒரு ஒரு கடிவாளம் போட்ட ஒரு மனநிலையில பார்த்திருக்கிறீங்க.
அதேதான். அதாவது பல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பரம்பரை பரம்பரை பரம்பரையா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கடிவாளமா போட்டுக்கிட்டு மக்கள் அந்த பாதையில பயணிக்கிறாங்க. இந்த பயணம் வந்து என்னைக்கு தடைப்படுதோ அன்னைக்கு சீமானந்தன் வெற்றி பெறுவார். அதுல மாற்றம் கிடையாது.
ம். சரிங்க. இப்போ வந்து என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ இந்த பயணங்கள் ஓகே. நாளைக்கு சீமான் ஐயா அவர்கள் ஆட்சி பிடிக்கிறாரு.
ம்.
அப்ப என்ன மாற்றங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
நான்
இந்த மாற்றமெல்லாம் வரும். இவரு ஆட்சிக்கு வந்தா இந்தந்த மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு நீங்க யூகிக்கிற விஷயங்கள்லாம் சொல்லுங்க.
அதாவது அரசியல்ங்கிறது எப்படின்னா ஒரு ஒரு பெரிய போராட்டம். அரசியல் தலைவராக சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ
இப்போ நம்ம கேமரா முன்னாடி பேசுறதுக்கே அவ்வளோ யோசிக்கிறோம்.
ம்.
இவ்ளோ விமர்சனம் வரும், இல்ல இவ்ளோ பிரச்சனையாகும்னு யோசிக்கிறோம்.
ம்.
ஒரு மேடை போட்டு பல வழக்குகள சந்திச்சு பேசுறதுலாம் மிகப்பெரிய விஷயம்.
ம்.
ஆ அரசியல் கட்சி நடத்துறது, தலைவரா இருக்கிறது, இதெல்லாம் கஷ்டமான விஷயம் தான். அத தாண்டி நான் கேட்கிறது என்ன விஷயம்னா, அவரு ஒரு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா என்ன மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்றது உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க.
இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
எதையுமே எளிதா விளக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு.
ம். ஆமாமா.
சூழல் வந்து மிக மோசமானது.
ம்.
எப்படின்னா, இப்போ அவர் ஒரு முதலமைச்சரா வந்துட்டார் அப்படின்னா, அவர் எளிதில் வந்து ஒரு விடயத்தை கொண்டு வந்து அதை சட்டமாக்கிட முடியாது.
ம். ஆமா.
அது இருக்கிறத படார்னு ரப்பரை வச்சு அழிச்ச மாதிரி எந்த ஒரு தேவையில்லாத சட்டங்கள் இருக்கு அப்படின்னு அழிச்சிடவும் முடியாது.
ஆமா.
தேவையில்லாத விஷயங்களை தூக்கவும் முடியாது.
ஆமா.
புதுசா ஒன்றை கொண்டு வரணும்னா மாற்று, அதாவது சகோதர கட்சிகளான மற்றவங்கள்ட்ட இருந்து அவங்களோட அழுத்தங்கள் அதிகமா இருக்கும்.
ம். அழுத்தங்கள் இருக்கும்.
அவங்க என்னன்னா அரசியல் தான் பண்ணுவாங்க. அவியல் நான் அரசியல் பண்றேன், அவியலா பண்றேங்கிற மாதிரி என்ன அப்படின்னா, பெரும்பாலும் மக்கள் அவன் முன்னேறி எப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மாற்று அரசியல்வாதிகள் பார்ப்பாங்களே தவிர, அது நல்ல திட்டமா கெட்ட திட்டமான்னு பார்க்க மாட்டாங்க.
ம்.
கண்ணை மூடிக்கிட்டு வந்து மறுப்பு சொல்றதுக்கு தான், மறுப்பு சொல்ற அந்த எதிர்ப்பு வந்து அதிகமா வரும்.
ம்.
அப்படிங்கிறப்ப எளிதில் வந்து பாத்தீங்கன்னா முதல்வராகவே ஆனாலும் அவருக்கு சில இடர்பாடுகள் நிறைய இருக்கும். அதெல்லாம் களையணும்.
ம்.
அவர் வந்து உட்கார்றாரு அப்படின்னா, உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நிறைய பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஆமா.
அதெல்லாம் சந்திச்சு அதுக்கு அடுத்து தான் வந்து அவர் நிதானமா ஒரு 2 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சிக்கலை சந்திச்சுட்டு அப்புறம் தான் வந்து அது நீடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் எளிதில் மூவ் ஆகும். அதாவது அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் சிரமம். நம்ம எதையுமே சொல்றது கடினம்.
இல்ல நான் வந்து இது ஒரு கேள்வியாவே கேட்கிறேன்.
அவர் என்ன மாற்று கொடுப்பாரு அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா. இல்ல, இல்ல.
அதானே?
அவரு சொன்ன விஷயத்த வச்சே கேட்கிறேன். அப்ப உங்களுக்கு எளிமையா இருக்கும்.
ம். ம்.
அவர் வந்து இந்த விவசாயத்த வளர்ப்பேன் அப்படின்றதும், இல்ல வந்து பால் திட்டங்கள் கொண்டு வர்றதும், பெரிய பெரிய பண்ணைகள் அமைப்பேன் அப்படின்றதும், இதெல்லாம் சாத்தியப்படுத்திருவாரா?
ம். ம்.
அது சாத்தியமா?
இல்ல, சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. அது சாத்தியம் இருக்கா இல்லையான்னு யோசனைக்கு பின்னாடி தானே அதை கொள்கையா கொண்டு வர்றாங்க.
ம். ம். ஆமா.
இப்ப ஆடு மாடு வளர்க்குறதுமே அரசு வேலை அப்படிங்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு எதிர்ப்புகள் வராம இருந்துச்சுன்னா அவர் எளிதா வந்து சட்டமாக்கிடலாம்.
ஆமா. ம்.
அதுக்கு எதிர்ப்பு அதிகமா வரும்போது சட்டமாக்க முடியாது.
இல்ல நான் எதிர்ப்பு அதிகமா இருக்குதுன்றதும், அதோட அந்த அரசு திட்ட வேலையா மாத்துனதுக்கு அப்புறம், அது எவ்வளோ நாள் நீடிக்கும்?
ம்.
அது ஆரோக்கியமா இருக்குமா? அப்படின்னு கேட்கிறேன்.
அதாவது சுயநல அரசியல் நடக்கிறப்ப நான் பொதுவா சொல்றேன், எல்லாருமே அரசியலுக்கு வர்றது வந்து எல்லாருமே வந்து யுத்தமானா வந்தா கூட அவர் சில கட்டங்கள்ல வந்து தடம் மாறி தடுமாற வேண்டிய கட்டாயங்கள் வரும்.
ம். ஆ. ஆமா.
அரசியல் அதுதான் அரசியல்.
அதுதான்
அந்த அந்த மாதிரி அது சில நேரங்கள்ல வந்து அவர் அதையும் ஈடு கொடுத்து விட்டு கொடுத்து போக வேண்டிய கட்டங்கள்லாம் வரும்.
ம்.
அதையெல்லாம் சமாளிச்சு வந்தா தான் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியுமே தவிர, எளிதில் வந்து அரசியல் பண்ண முடியாது.
ம். ம்.
ஜாம்பவான்கள் மத்தியில நிக்கிறது இந்த அளவுக்கு அவர் பெருசா வளர்ந்து வந்திருக்காருன்னா, ஏகப்பட்ட இடர்பாடுகளை சந்திச்சு வந்திருக்காரு. முதல்வர் ஆயிட்டார் அப்படின்னா கண்டிப்பா புதிய சட்டங்களை கொண்டு வருவார். மக்களுக்கு தேவையான சட்டங்களை கொண்டு வருவார். ஆனா பல எதிர்ப்பையும் மீறி கொண்டு வருவார். அது மக்கள் நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப எளிதில் வந்து அதை பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட எண்ணோட்டம்.
ம். சரிங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் சார்ந்த வளர்ச்சி எப்படி இருக்கும்னு நம்புறீங்க?
கண்டிப்பா நல்லா வளர்ச்சி இருக்கும். ஏன்னா இப்ப பெயர் பலகைகள் எதுவுமே தமிழ்ல இல்ல.
ம். ம்.
எந்த துறையில எடுத்துட்டாலும் தமிழ்ல இல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சினிமாக்கள்ல வந்து வரி விதிப்பு, வரி விலக்குன்னு சொல்றாங்க.
ம்.
தமிழ்ல பேர் வச்சீங்கன்னா வரி விலக்கு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. அதுக்காகவே சில பேர் தமிழ்ல பேர் வைக்கிறாங்களே தவிர இல்லைன்னா ஆங்கிலத்துல பேர் வச்சுட்டு போயிருவாங்க. ஏன்னா ஹிந்தியில கூட பேர் வச்சுட்டு போயிருவாங்க.
ஆமா.
அந்த நிலைமை தான் இருக்கே தவிர தமிழுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் இல்லை. இவர் வந்துட்டாருன்னா கண்டிப்பா தமிழுக்கு முக்கியத்துவம் இருக்கும், மருத்துவத்துறையும் கல்வித்துறையும் மேம்படும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பஸ்ல வந்து மழை பெஞ்சுச்சு அப்படின்னா ரொம்ப நெடுந்தூரம் பயணிக்கும் பேருந்துகள்ல கூட குடை பிடிச்சிட்டு போற சூழல் தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்.
அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கொடை பிடிக்கிற நிலைமை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் மாறல. அது மாறணும். அந்த மாற்றங்கள்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்கிறது என்னோட எண்ணம்.
ம். சரிங்க. சரிங்கண்ணா. நம்ம என்னென்ன விவாதிச்சிருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து சீமான் ஐயா அவர்கள் எப்படி வந்து நம்ம கருத்தியல் ரீதியா நம்மளுக்குள்ள நுழைஞ்சாரு அப்படின்றத பத்தி விவாதிச்சோம்.
ம்.
அவரோட தமிழ் ஆர்வத்த பத்தி விவாதிச்சோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இப்ப என்னென்ன பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள் என்னென்ன இருக்குன்றத அலசி ஆராய்ஞ்சோம். அதுக்கப்புறம் வந்து அவர் ஆட்சி அமைச்சா இதெல்லாம் மாற்றமா இருக்கும் அப்படின்றதை பத்தி விவாதிச்சோம். தொடர்ந்து இத மாதிரி விவாதிக்கலாம். நன்றி.
நன்றி.
ம்.